வினா எண் ஒன்று. அதிக அளவு கால்நடைகளை அறுக்கும் மாநிலம் எது? Option A Tamil Nadu, B Maharashtra, C Bihar, D Uttar Pradesh. சரியான விடை பி மகாராஷ்டிரா. வினா எண் இரண்டு. பெண்களுக்கு எந்த பூ மிகவும் பிடிக்கும்? ஆப்ஷன் ஏ ரோஜா பூ, பி மல்லிப்பூ, சி சாமந்தி பூ, டி இவை அனைத்தும். சரியான விடை ஏ ரோஜா பூ. வினா எண் மூன்று. கொசுக்களே இல்லாத நாடு எது? A America, B Malaysia, C Singapore, D Iceland. சரியான விடை டி ஐஸ்லாண்ட். வினா எண் நான்கு. டீ அதிகமாக குடித்தால் என்ன ஆகும்? ஆப்ஷன் ஏ மாரடைப்பு, பி இளமையாக இருக்கலாம், சி ஆயுள் குறையும், டி புற்றுநோய். சரியான விடை சி ஆயுள் குறையும். வினா எண் ஐந்து. ஆண்கள் பெண்களை உடலுறவு செய்யும் முன்பு பெண்கள் இதை கட்டாயம் எதிர்பார்ப்பார்கள். ஆப்ஷன் ஏ எடுத்த உடனே விடாமல் இருப்பது, பி அனைத்து இடத்திலும் முத்தம் கொடுப்பது, சி இவை அனைத்தும், டி பெண்ணுறுப்பை சுவைப்பது. சரியான விடை பி அனைத்து இடத்திலும் முத்தம் கொடுப்பது.